அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில நம்முடைய பிறப்பு கால லக்னம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னம் அப்படிங்கிறது நமக்கு மேசமாக போயிடுறவங்களுக்கு இப்ப வருகின்ற நம்முடைய குரு பகவானுடைய பெயர்ச்சி காலம் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பார்த்தீங்கன்னா 14/5/2025க்கு அப்புறம் அவங்க வந்து எங்கே வர்றாங்க அப்படின்னா நம்முடைய ரிஷப வீட்டில் இருந்து நம்முடைய மிதுனம் வீட்டுக்கு வர்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்மளுக்கு வருகிற ஏற்றத்தாழ்வுகள் என்ன அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிட்டு அதுல வந்து தன்னைத்தானே தற்காத்து கொள்ளுதல் அப்படின்னு வேணும். பொதுவாக குரு அப்படின்னா நன்மை கொடுக்குறவரு அப்படிங்கிற கட்டத்தை விட்டுட்டு ஆதிபத்தியங்கள் அப்படிங்கிற அடிப்படையில் மேச அட்சய லக்னத்திற்கு நம்முடைய குரு பகவான் அப்படிங்கிறவங்க 9 அப்படிங்கிறதுக்கும் 12 அப்படிங்கிற இரு ஸ்தானங்களுக்கும் ஆதிபத்தியத்திற்கும் உரியவர் குரு பகவான். அப்பனா அவர் வந்து ஒரு சில பாக்கியங்களையும் ஒரு சில விரயங்களையும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்குரிய கடமைப்பட்டவர். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இப்ப குரு பகவான் என்னென்ன செய்ய போறாரு அப்படின்னு பார்க்க போறோம். பொதுவா காலபுருஷ தத்துவத்துல 9 அப்படிங்கிற நெருப்பு வீட்டிற்கும் 12 அப்படிங்கிற நீர் தத்துவத்திற்கும் உரியவர் யாருன்னா குரு. அந்த குரு பகவான் இப்ப காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாம் வீடாக இருக்கின்ற நம்மளுடைய மிதுனத்துக்கு போறாங்க. அந்த மிதுனம் யாருடைய வீடு அப்புறம் காற்று வீடு. சரிங்களா? அப்பனா நெருப்பு தத்துவமாக இருக்கின்ற நீர் தத்துவமாக இருக்கின்ற நம்முடைய குரு பகவான் காற்று வீட்டுக்கு போறாரு. அப்பனா இந்த காலங்கள்ல மழை காலங்கள்ல அதீதமான ஒரு சில காற்றின் மூலமாக நீர் கொந்தளிப்பு அப்படிம்பாங்கள, புயல் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான ஒரு காலச்சூழலை வரும் அப்படின்னு பொதுவான ஒரு பாயிண்டா எடுத்துக்கோங்க. சரிங்களா? தன்னைத்தானே கடல் சைடில் இருக்கிறவங்க தன்னைத்தானே தற்காத்துக் கொள்ளுதல் வேண்டும். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது மேச ஏல்பி போறவங்க எப்படி தன்னை தானே தற்காத்துக் கொள்ளணும் அப்படின்னா விரையாதிபதி அப்படிங்கிற ஸ்தானத்தை முதல்ல எடுத்துக்கிடுவோம். 9ங்கிற பாக்கியத்தையும் சேர்த்து எடுத்துக்கிடுவோம். அப்படின்னா 9 12க்கு ஆதிபத்தியம் பெற்ற நம்மளுடைய குரு பகவான் மூன்றாம் வீட்டுல இருந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையில எங்க பாக்குறாங்க அப்படின்னா நம்மளுடைய ஏழாம் வீட்டை பாக்குறாங்க. அப்படின்னா குருவின் ஐந்தாம் பார்வை ஏழை பார்க்குது, அப்புறம் ஏழாம் பார்வை ஒன்பதை பார்க்குது. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பார்வை 11 பார்க்குது. அப்போனா நம்முடைய இளைய இரண்டாவது குழந்தை சார்ந்த நம்முடைய கணவர் சார்ந்த ஒரு சில எதிர்காலத்திற்கான திட்டமிடுதல்களாக குரு அப்படின்னா தங்கப்பொருள் சேமிக்கிற தன்மை, பணம் ஏதாவது இருந்ததுன்னா பேங்க்ல டெபாசிட் பண்ற தன்மையை இப்ப இருந்தே வளர்த்துக்கிடணும். எப்படி இரண்டாவது குழந்தை பேர்லையும் நம்முடைய கணவர் இல்லை மனைவி பேர்லையும் பணம் முதலீடுகள் பண்ணுவதை ஒரு கடமையா வச்சுக்கணும். 9 அப்படிங்கிற தந்தை சார்ந்த விரயங்கள், இஷ்ட தெய்வம் சார்ந்த விரயங்கள் போகணும். அப்படிங்கிறதுனால தெய்வீகம் சார்ந்த கைங்கரியத்திற்கு, கோயில் தொண்டூழியங்களுக்கு நாம் உதவி செய்வது, சிறிது நடந்து போறது. 12 அப்படின்னா பாத யாத்திரை, அப்புறம் கால் நடந்து போய் தரிசனம் பண்ணுவது நமக்கு வந்து நன்மை கொடுக்கும். மூத்த சகோதர சகோதரர்கள் சார்ந்த விரய செலவுகள் போகணும் அப்படிங்கிறதும், மனம் போன போக்கில் தன் மனதின் மகிழ்ச்சிக்காக ஒரு சில விரயங்கள் போன்றிருக்கு அப்படின்னா ஒரு சுப விரயமாக நம்ம ஏற்படுத்திக்கணும். அப்படி ஏற்படுத்தணும்னா முதுகுல வலிக்கிறது, தொடை வலிக்கிறது, கணுக்கால் வலிக்கிறது, இப்படிப்பட்ட பிரச்சனைகளை வந்து நம்ம வந்து சந்திக்கணுங்கிற பிராப்தத்தை நம்முடைய குரு பகவான் வந்து கொடுப்பாரு. சரிங்களா? அப்படின்னா கவனமாக இருந்துக்கணும். செய்கின்ற அனைத்து விரயங்களையும் ஒரு சுப விரயங்களாக நாம் தான் மாற்றிக்கிடணும். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது மேச அட்சலக்கணத்திற்கு, சரிங்களா, குரு பகவான் நம்முடைய ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு மாறணையும் முதல்ல அசுபதி 1 அப்படிங்கிற நம்மளுடைய மேச அட்சலக்கணம் கொண்டவங்க ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலமாக நம்ம எடுத்துக்கிடணும். என்ன காரணம் அப்படின்னா குரு பகவான் மிருகசீரிஷம் 3 அப்படிங்கிற முதல் நட்சத்திரத்துல பயணம் பண்ணுவார். இங்க இருந்து மாறினே ஃபர்ஸ்ட் அதுல தானே போக முடியும். அப்படி போகும்போது அவங்களுக்கு என்ன அப்படின்னா இது வந்து 8க்கு 8ஆம் இடாக இருக்கிறனால, அதாவது 8 அப்படிங்கிற எதிர்பாராத பிரச்சனைகளுக்குரிய இடத்திற்கு 8ஆம் இடாக வர்றதுனாலையும் அட்சலக்கணத்துக்கு 3ஆம் இடாக இருக்கிறனாலையும், சரிங்களா, நம்ம வந்து கவனமா இருக்கணும். பொதுவாக விரையாதிபதியாக இருந்து 3ஆம் இடத்துல வர்றப்ப காது, மூக்கு, தொண்டை, கழுத்து, தோள்பட்டை சார்ந்த இடங்கள்ல வலி வேதனைகள், ஒரு சில வயதான பெரியவங்களுக்கு இந்த கைவிரல்கள் அப்படி நடுக்கம் கொடுக்கும். சரிங்களா? அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளணும் அப்படின்றதும், காது மூக்கு தொண்டை சார்ந்த பிரச்சனை வரும் அப்படிங்கிறதும், சின்ன சின்ன பிரச்சனைகள். இப்போ உதாரணத்துக்கு 4ஆம் இடம் அப்படின்னா வண்டி வாகனங்கள், சொத்து சுகங்கள் சார்ந்ததுக்கு விரயஸ்தானத்துல வரலாம். வண்டி வாகனங்கள் போறப்ப சின்ன சின்ன பிரச்சனைகள், தடுமாறி விழுகின்ற விஷயங்கள் இது நடக்கிறதுக்கு பிராப்தம் இருக்கும். கவனமாக இருந்து கொள்ள வேண்டிய காலம். சரிங்களா? அப்படின்னா மேச அட்சலக்கணத்துக்கு குரு பகவான் ஒரு வருட காலங்கள் இங்க இருக்கனால இந்த அட்சலக்கணம் போறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்களை போறப்ப கவனமாக இருக்கணும். தன் பேர்லையும் தன்னுடைய வீடு பேர்லையும் தன்னுடைய சொத்துக்கள் பேர்லையும் வண்டி வாகனங்கள் பேர்லையும் ஒரு இன்சூரன்ஸ் போட்டுக்கிறது வந்து நமக்கு வந்து நன்மை கொடுக்கும் அப்படின்னு வந்து நீங்க புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 6ஆம் வீடு அப்படிங்கிற நோய் ஸ்தானத்திற்கு குரு பகவான் 10ஆம் வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா ஒரு விரயம், சரிங்களா, நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நோய் இருந்தது, கடன் இருந்ததுன்னா அந்த கடன் சார்ந்த விஷயங்கள்ல ஜாதகருக்கு அழுத்தங்கள் அதிகமாக இருக்கும். அப்படின்னா எடுத்து செய்கின்ற அனைத்து முயற்சிகளும் 12ங்கிற ஆளுங்க வரனால விரயமாக்கிட்டே இருக்கும். ஒரு தைரியமின்மை இருக்கும், மனோதைரியம் குறைஞ்சிரும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். சரிங்களா? 3 அப்படிங்கிறது தன்னுடைய கணவருடைய தன்னுடைய மனைவியோட அப்பா அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்பனா அவங்கள் சார்ந்த ஒரு சில விரைய செலவுகள் நடப்பதற்கான பிராப்த குரல் இருக்கும். அப்புறம் இந்த நேரத்துல 8ஆம் வீட்டிற்கு 8ஆம் வீட்டுல குரு போறனால ஒரு சில பெண்களோ ஆண்களோ மொத்த மொத்தமாக லிக்விட் கேஷ் கொண்டு போனால் அது வந்து தொலைந்து போவதற்கான காலமாகவும், சரிங்களா? ஹேண்ட்பேக் வச்சுட்டு போனேன் யாரோ திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கான காலமாகவும். 3 அப்படிங்கிறது தொலைத்தொடர்பு சாதனம் அப்படின்னால பேங்க்ல ஆன்லைன் மூலமாக சொல்லுவாங்களா, ஒரு 16 டிஜிட் நம்பரை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டோம்னா அக்கௌண்ட்டுக்கு பணத்தை எடுத்துடுறாங்களா? அப்படி ஆன்லைன் மூலமாக பணம் திருடு போவது சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகளும், கழுத்துல போட்டிருக்க நகைகள் திருடு போவதற்கான சாத்தியக்கூறுகளும் அதீதமாக உண்டு. அப்ப நம்ம எப்படி தற்காத்துக்கணும்? பேங்க் லாக்கர்ல போய் நம்ம நகையை வச்சுட்டோம் அப்படின்னா தேவைக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறப்ப எடுத்து மாட்டிக்கிறது, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறப்ப கவனமாக இருக்கிறது, ஒரு ஆற்றுலையோ குளத்துலையோ குளிச்சேன் அப்படின்னா கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அப்படின்னா பணம் தொலைவதற்கான காலமும் நகை தொலைவதற்கான காலமும் சர்வ சாதாரணமாக நடக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்படின்னா இந்த குரு நகர்ந்து போற வரைக்குமே நம்ம வந்து கவனமாக இருக்கக்கூடிய காலமாக நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதற்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 1ஆம் இடத்திற்கு குரு 3ல இருக்காரு. 2ஆம் இடம் அப்படிங்கிற குடும்ப ஸ்தானத்திற்கு வருமான ஸ்தானத்துக்கு 2ல இருக்கிறாங்க. 3க்கு 3லே நல்லா இருக்கிறாங்க. 4ஆம் இடத்திற்கு 12ல, சரிங்களா? 5ஆம் இடம் அப்படின்னா குழந்தை ஸ்தானத்திற்கு குலதெய்வ ஸ்தானத்திற்கு 11ல இருக்கிறாங்க. 6ஆம் இடம் அப்படிங்கிற நோய் ஸ்தானத்திற்கு கடன் ஸ்தானத்திற்கு அழுத்தம் ஸ்தானத்துல வந்துடுறாங்க. 7ங்கிற கணவன் மனைவி ஸ்தானத்திற்கு 9 அப்படிங்கிற பாக்கியமா இருக்காங்க. 8ஆம் இடம் அப்படிங்கிற எதிர்பாராத திடீர் பிரச்சனைகள் கோர்ட் கேஸ் வம்புழக்கல் ஸ்தானத்திற்கு இவர் வந்து 8க்கு 8ல வர்றாங்க, கவனமாக இருக்கணும். 9ஆம் இடம் அப்படிங்கிற தந்தை ஸ்தானத்திற்கு பாக்கியஸ்தானத்திற்கு 7ல நல்லா வர்றாங்க. சரிங்களா? அப்படின்னா 10ஆம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு, 10ஆம் இடம் அப்படிங்கிற முழங்கால் ஸ்தானத்திற்கு, 10ஆம் இடம் அப்படிங்கிற மாமியார் ஸ்தானத்திற்கு 6ஆம் இடத்துல வர்றாங்க. அப்படின்னா கொஞ்சம் கவனம் பார்க்கணும். செய்கின்ற தொழில கடன் வரணுங்கிற தன்மை வந்து ஆட்படும். தொழில் சார்ந்த கடன்கள் அப்படிங்கிறத வரணுங்கிற பிராப்த கூறுகள் வந்துடும். சரிங்களா? அதுக்கப்புறம் 11 அப்படிங்கிற லாபஸ்தானத்திற்கு மூத்த சகோதர சகோதர ஸ்தானத்திற்கு 5ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல வர்றாங்க. 12 அப்படிங்கிற விரயஸ்தானத்திற்கு 4ல வர்றாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறனால குருபகவானுடைய நகர்வுகள் எப்படி போகுது அப்படின்னா விரையாதிபதியாக இருந்து 3ல இருக்கனால நாம் செய்கின்ற முயற்சிகள் அனைத்துமே கொஞ்சம் விரயமாகும் அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கணும். அப்புறம் அந்த விரயங்கள் ஒரு வேலையை 2 தடவை செய்யறது, 3 தடவை செய்யறது அப்படின்னு மாற்றி மாற்றி செய்யறோம்னு சொல்லுவாங்களே, அதாவது ஒரு வேலையை ஒரே தடவை செஞ்சால் வெற்றி, 2 தடவை 3 தடவை மறுக்க மறுக்க செய்யும் பொழுது நமக்கு வந்து மன அழுத்தம் டிப்ரெஷன் அதிகமாகும்ல, அந்த தன்மை வந்து குரு வந்து கொண்டு வருவார் அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கணும். அப்படின்னால நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கிறனால கூடுமான வரைக்கும் அரச மரம் சார்ந்த ஒரு சில விஷயத்துக்கு வந்து நீர் ஊற்றி வழிபாடு பண்ணுவது. சரிங்களா?
இது நமக்கு வந்து பெரும்பாலும் நன்மை கொடுக்கும். அப்படின்னா காலபுருஷனுக்கு மூன்றாம் வீட்டில் குரு பகவான் போகிறாரு மேஷ அட்சய லக்னத்திற்கு. அப்படி இருக்கிறனால நம்ம அனைத்துலையுமே எதுலையுமே எப்பயுமே கவனமாக இருக்கணும். எந்தெந்த விஷயத்துல, நோய் சார்ந்த விஷயத்துல, கடன் சார்ந்த விஷயத்துல, எதிர்பாராத விபத்துக்கள் சார்ந்த விஷயத்துல, சொத்துக்கள் சார்ந்த விஷயத்துல, தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நம்மளுக்கு வருகின்ற விரயங்கள் இப்படிங்கிற விஷயத்துல வந்து கவனமா இருக்கணும். அப்படின்னா 4ஆம் பாகம், 6ஆம் பாகம், 8ஆம் பாகம், 10ஆம் பாகம் அப்படிங்கிற அந்த 4 பாகங்கள்ல வந்து நம்ம வந்து ரொம்ப கவனமாக எதையும் கையாளக்கூடிய காலமாக இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து இளைய சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு திருமண ஏற்பாடு நடக்குது அப்படின்னா அதில் வந்து திருமணம் சார்ந்த ஒரு சுப விரயங்கள் வந்து அதீதமாக நம்ம வந்து செய்ய முடியும் அப்படின்னு புரியும். நம்ம அண்ணனா இருக்கோம், தம்பிக்கோ தங்கச்சிக்கோ கல்யாணம் முடியுது, ஏற்பாடு பண்ணுறாங்க அப்படின்னா அந்த திருமணம் சார்ந்த விஷயத்துல, சகோதர சகோதரிகள் சார்ந்த விஷயத்துல நிறைய பொருளாதார விரயங்கள் வரும் அப்படிங்கிறதும், ஒரு வீடு வீடு கட்டுறோம் அப்போ நம்ம முயற்சி பண்றோம் அப்படின்னோம்னா அந்த வீடு சார்ந்த விரய செலவுகள் அதீதமாக இருக்கும் அப்படிங்கிறத புரியணும். அப்படின்னா சொத்துக்கள் வாங்குறோம், அதிக விலை கொடுத்து வாங்கிறோம், ஒரு பில்டிங் கட்டுறோம், அதிகமாக பணம் செலவழிப்போம். இப்படி எதற்கெடுத்தாலும் அதீத விரயங்கள் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கிட்டே வரணும். சரிங்களா? அப்படின்னா கொஞ்ச காலங்களுக்கு இந்த குரு பகவான் நகர்ந்து போற வரைக்கும் தன்னைத்தானே திட்டமிட்டு பதறாம யோசிச்சு பதறாம சிந்திச்சு பக்கா பிளான் பண்ணி செய்யக்கூடியதாக நாம் வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறத நம்மளுடைய ஆசிரியர் விருதுர் போடமுத்தி ஐயா அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற பாகத்துல நமக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்படின்னா இப்படிப்பட்ட நல்ல ஜோட முறை கண்டுபிடிச்ச நமது ஆசிரியர் விருதுர் போடமுத்தியாக்கு நன்றி சொல்றோம். இப்படி நம்ம சேனல்ல வந்து கொஞ்சம் சிம்பிள் வீடியோஸ் இருக்கும், பார்க்கறதுக்கு 3ல வராரு நல்லா தானே இருக்கிறாருன்னு சொல்லுவோம். ஆனால் அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயத்துல ஒரு சில பிரச்சனைகளை உண்டாக்கும் அப்படின்னு புரியும். கூடுமான வரைக்கும் டூ வீலரில் நம்மளாவே சிங்கிளாகவே போவோம், யாரும் கூட கூட்டு போக வேண்டாம், அடுத்தவங்க கூட லிஃப்ட் கேட்டு போக வேண்டாம். ஒரு இளவட்ட பையன் டூ வீலரில் போய்கிட்டு இருக்கான், தம்பி என்ன இந்த ஸ்டாப் வந்து அந்த ஸ்டாப் இறக்கி விட்றியா, அவசரமாக போனோம் அப்புறம் அவங்க கூட ஏற வேண்டாம். சரிங்களா? அப்படி எதையும் புரிஞ்சுக்கணும். அப்படின்னா எதையும் எங்கும் மெதுவாக அமைதியாக ஆழ்ந்து சிந்திச்சு பதறாம முன்னுக்கூடி செய்யக்கூடிய காலம். ஏன்னா காலபுருஷனுக்கு 3 அப்படின்னு போறனால பொதுவாக நம்ம ஆசிரியர் என்ன சொல்லுவாங்கன்னா, கோச்சார கிரகங்கள் 3, 6, 9, 12 இந்த பாகங்களை செல்லும் பொழுது ஜாதகரின் தந்தை செய்த கர்மா வந்து செயல்படும். அப்படி செயல்படும் காரணமாக அவங்களுடைய எதிர்காலம் சம்பந்தமான முடிவுகளை எடுக்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்படின்னா 2, 5, 8, 11 செல்லும் காலங்களில் கோச்சார கிரகங்கள் போகும் பொழுது நாம் செய்த சுய கர்மா இந்த பிறவியில, இப்ப எனக்கு 47 வயசு ஆகுது, இந்த 47 வயசு நான் என்ன நன்மை தீமை செய்தேன் அப்படிங்கிறத இந்த பிறப்புலையே இப்பயே அட்பிரஷன்லேயே எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னா 2 அட்சய லக்னத்துக்கு 2, 5, 8, 11 கோச்சார கிரகங்கள் போய் அவங்களுக்குரிய நன்மை தீமையில கொடுத்துருவாங்க. சரிங்களா? அப்போனா இப்போ 3ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல வர்றதுனால மேச அட்சலக்கணத்திற்கு மூன்றாம் இடம், கால புருஷனுக்கு மூன்றாம் இடம். அப்புறம் இங்க என்ன ஆயிடுது? அவரவருடைய தந்தை வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடை அதிகமாக செய்யும் பொழுது, கடவுளை எங்க அப்பா செஞ்ச பாவத்தை மன்னிச்சிருங்க, எங்க அப்பா செஞ்ச புண்ணியத்தை கொடுங்க அப்படின்னு வேண்டிக்கிறதும், சரிங்களா? தகப்பன் மகனுக்குமான உறவுல கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தால் கூட அப்பா காலை தொட்டு வழங்குறது, அப்பாட்ட மன்னிப்பு கேட்கறது, இப்படி செய்யும் பொழுதும் நம்ம வாழ்க்கை வந்து திட்டமிட முடியும் அப்படிங்கிறதும். மூன்றாம் இடத்துல குரு போறனால இவங்களுடைய எண்ணங்கள் சில எல்லாமே பார்த்தீங்கன்னா எதிர்காலத்துக்கான திட்டமிடுதலாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து எதையுமே இந்த செயலை இன்னைக்கு செஞ்சா இதனோட ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். செஸ் போர்டில் நம்ம எப்படி காயின் வச்சு விளாடுறோம், அது போல நம்ம இந்த ஒரு காயினை எப்படி நகட்டினா எதிராளி எப்படி காயினை நகட்டுவான் அப்படிங்கிறத பார்க்கணும். அதே மாதிரி முத்துக்கள் போட்டு விளையாடுகிற பல்லாங்குழிக்கல்ல நம்ம வந்து இந்த குழியில இருந்து முத்துக்களை எடுத்து நம்ம விளாண்டோம்னா எதிராளி எப்படி விளையாடுவான் அப்படிங்கிற கணக்கு பண்ணி நம்ம முத்துக்கள் விளையாடுவோம்ல பல்லாங்குழி. இது போலதான் வாழ்க்கை. செஸ் போர்டு மாதிரியும் பல்லாங்குழியும் போலதான் நம்ம வந்து நம்ம இன்னைக்கு இந்த ஒரு ஸ்டெப் செஞ்சா அதோட எதிர்விளைவு எப்படி இருக்கும் அப்படின்னு பதறாம சிந்திச்சு செயல்படக்கூடிய காலமாக மேச அட்சய லக்னம் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதா. காலத்தே பயிர் செய் அப்படிங்கிறது போல எதையும் கவனமாக பதறாம பொறுத்திருந்து செய்யக்கூடிய காலம். இதுல என்ன அப்படின்னா மேச அட்சலக்னம் கொண்டவங்களுக்கு செவ்வாய் அப்படிங்கிறது வேகமானவர், விரைவானவர், சரிங்களா? எதையும் துணிந்து செய்யக்கூடியவர். அவர் வந்து 1, 8 ஆதிபத்தியங்கள் கொண்டவர். அப்படி இருக்கிறனால நம்ம எதையும் கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் பொறுத்து பதறாம செய்யணுங்கிறது வந்து நம்மளுடைய தாழ்வான வேண்டுதல், சரிங்களா? நம்ம சேனல்ல இப்படி கொஞ்சம் சிம்பிள் வீடியோஸ் வரும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த எளிய முறை ஜோடத்தை கண்டுபிடித்த நமது ஆசிரியர் உயர்திரு பௌடமூர்த்தி ஐயாவுக்கும் ஒரு வழி சென்ற குருமாவுக்கும் நன்றி சொல்றோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.